உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால், மோஸ்ட்லி எங்கள் ஆஃபீஸில் வந்தால் என்ன கேட்கணும்னா, என்ன பிஸ்னஸ் நல்லதாக போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக எங்களுக்கு தெரியாது என்ன பிஸ்னஸ் நல்லதாக போயிட்டு இருக்குது. நம்ம எஃபர்ட், நம்ம ஹார்ட் ஒர்க், அதில் ப்ளஸ் லக்கு தான் அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது. இப்போ ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கு, அதனால நானும் அதை எடுத்துட்டு பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாம் நம்மளால பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஸோ நிறைய நிறைய கேள்வி இருக்கு. நிறைய கேள்வி வருது அதுதான். இப்போ என்ன பிஸ்னஸ் இப்போ பண்ணலாம்? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆன்சர் எங்களுக்கும் ரெடிமேடாக இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகுது. நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் இன்ஜினியரிங் பேக்ரவுண்டா மோஸ்ட்லி எல்லாம்? ஸோ இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் இருக்குன்னா அவர் என்ன மோஸ்ட்லி அவருக்கு தெரிஞ்ச வழி, அந்த வழியில தான் அவர் போகணும். இல்லாம வேற ஒருத்தர் வந்து ஓகே இதுதான் பண்ணிட்டு இருக்கு, நான் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்க வந்து அதை எடுத்துட்டு போனா சக்ஸஸ் ரேட் வந்து மேபி சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம், இல்லாம கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் கேட்டேன், உங்களுக்கு இது மாதிரி நீங்க வந்து இப்போ வந்து ரொம்ப சீரியஸா ஓகே எடுக்கணும்னா எடுக்கலாம். பட் மறுபடியும் நீங்க வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண அந்த மாதிரி ஒரு டைம்ல வந்து ரிஸ்க் எடுக்கிறது உங்களுக்கு முடியாது. இப்போதான் இந்த ஏஜ், இப்போதான் நீங்க ரிஸ்க் எடுக்கணும். நீங்க இந்த ஏஜ்ல தான் நீங்க அது ஒரு ஏஜ் தாண்டி அப்புறம் ஃபேமிலி செட்டப் எல்லாம் வந்து மறுபடியும் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த ஏஜ்ல தான் நீங்க அதெல்லாம் ரிஸ்க் எல்லாம் எடுத்து கரெக்டாக எடுத்துட்டு போகணும். ஸோ உங்க சைடில் ஏதோ கொரீஸ் இருந்தால் நீங்க ரைஸ் பண்ணலாம். Ready to answer.